மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. கண்மணி வந்து சொல்கிறாங்க, உன் கல்யாணத்துக்கு தேவையான லிஸ்ட்லாம் எல்லாம் எழுதி வச்சுட்டேன், நீ பார்த்தேன்னு வச்சுக்கேன் ஓகே பண்ணிட வேண்டியதான். என்னடி ஆகும்னா கல்யாணம் கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன வீரா என் கல்யாணத்தை பொறுப்பாக வந்து என் தங்கச்சி வந்து நடத்தி வச்சா எனக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்கவே இல்லை. அவளோட கல்யாணத்தை எப்படியெல்லாம் நான் நடத்தி வைக்கணும்னு ஆசையாக இருக்கேன்னு எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லி அதிரடியாக மாசா வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கண்மணி வந்து யோசிக்கிறாங்க, சரி லிஸ்ட்டை கொண்டா நான் பார்க்குறேன்னொன்னே வீரா வந்து பார்க்குறாங்க. லிஸ்ட்டு வந்து ஒரு பக்கம் இருக்குன்னு எதிர்பார்த்துருப்பாங்க போல இருக்குது. அது பண்டில் பண்டலாக கிட்டத்தட்ட இருபது முப்பது பக்கம் இருக்குது. ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்குது? ஒரு பெரிய நோட்டை எழுதியிருந்தேன்னு வச்சுக்கேன் சூப்பராக இருந்திருக்கும்ல. ஆமாம் இல்லை, நான் அடுத்த வாட்டி எழுதுறேன் அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம வீரா. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில்? இது என்ன ராமச்சந்திரன் வீட்டு கல்யாண அளவுக்கு இவ்வளோ கிராண்டியராக வந்து எழுதுகிற ஐநூறு பவுன் நகையா? கொஞ்சம் உனக்கே ஓவரா இல்லை? இது யார் வீட்டு கல்யாணம் நீயே சொல்லு. ராமச்சந்திரன் வந்து முன்ன நின்று ஏற்பாடு வந்து பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இது மாதிரிலாம் செஞ்சால் தானே நல்லா இருக்கும். ஏய் இதெல்லாம் நம்மளால் ஆயுசுக்கு கூட கடனெல்லாம் நம்மளை நம்பி தரக்கூட மாட்டாங்க, அப்புறம் எங்கேருந்து அடைக்கிறதெல்லாம் பற்றி பேசுறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏன் கல்யாணத்தையே ஜமாச்சிட்டேன், உன் கல்யாணத்தை அதை விட ஒரு படி மேலே, இல்லை இல்லை அதை விட ஒரு படி மேலே ஏதாவது நான் செஞ்சு தானே ஆகணுங்கிற மாதிரி கண்மணி வந்து கேட்குறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் என்கிட்ட இதெல்லாம் கேட்டேன்னு வச்சுக்கேன் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். என் லிஸ்ட்டை நானே எழுதிக்கிறேன், இதை நீயே பத்திரமா வச்சுக்கத்தாயே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து கொடுக்கணும்னு வராங்க. நான் போயிட்டு வரேன் சாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க ராமச்சந்திரன்ட்ட. உன்னை வந்து போயிட்டு வாமாங்கிற மாதிரி அவரும் சொல்லிடுறாரு. அப்படியே வெளியில் வந்து வரந்தோடனே வீராவை வந்து பத்திரமா வந்து கூட்டிகிட்டு போடா அப்படின்னு சொல்லும்போது தூங்கிட்டு இருந்த அவர் வந்து டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. நான் தான் ஏற்றிட்டு போகணுமா, சரி வா போகலான்னு சொல்லி பைக்கில் வந்து அப்படியே கூட்டிகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அங்கே இருக்கிற சில பேர்லாம் வந்து மாறனை பார்த்து சிரிக்கிறாங்க. என்னது எல்லாரும் மாறனை பார்த்து சிரிக்கிறாங்க, இவனும் எதுவும் பேசுன மாதிரி தெரியலையே, என்னவா இருக்குங்கிற மாதிரி யோசிக்கும் போது அப்படியே வீரா மாட்டுங்க இறங்குறாங்க. உன் மனசில் இப்போ ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கும், சுற்றி இருக்கிறவங்க என்னடா முக்காசி பேர் நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்கன்னு உனக்கு கேட்கணும்னு தோணும். ஆனால் நீ கேட்க மாட்டேன். சரி சரி நீ ஏன் சொல்லிட்டே இவ்வளோ தூரம், அதனால தான் நான் இப்போ கேட்குறேங்கிற மாதிரி வீரா வந்து சொன்னோன்னே, நான் எப்போதும் என் மனைவியை மட்டும்தான் இல்லை என் லவ்வரை மட்டும்தான் இந்த வண்டியில் ஏற்றுவேன்னு எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் கடையில் இருக்கிற எந்த பொண்ணாக இருந்தாலும் நான் ஏற்றுனதே இல்லை. அவங்க கண்ணு முன்னாடி உன்னை கூட்டிகிட்டு வந்தேன்னா அதனால தான் அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே, அவ்வளோதானடா, இது என்னடா மிகப்பெரிய விஷயங்கிற மாதிரி சொல்கிற. ஆமாம், இதை நான் நேற்று எடுத்திருந்தாலோ முன்னாடி எடுத்திருந்தாலோ இதை வந்து சும்மா சாதாரண விஷயமா இருக்கலாம். ஆனால் இது எப்பேற்பட்ட விஷயம் தெரியுமா? இதை நான் ஆரம்ப காலத்துலேருந்தே நான் முடிவு பண்ணிட்டேன். ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக வந்து இதை நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்கேன். அடாப்பாவி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, ஒன்று நான் இத்தனை நாளாக வந்து வண்டியில் வச்சு சுற்றிட்டு இருந்தப்ப நீ தான் என்னோட வருங்கால மனைவியாக இருப்பேன்னு நினச்சேன், அதனால தான் ஏற்றுனேன். என்ன பண்ணுறது, எனக்கு கிடைச்சது அவ்வளோதாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன்.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து பேசலாமா வேணாமான்னு யோசிக்கிறாங்க. அந்த வீட்டில் தான் சீதனமே எதுவும் தரமாட்டேன்ட்டாங்க. அவங்கள்ட்ட கேட்டால் என்ன கிடைக்கும், இல்லாதவங்கள்ட்ட நம்ம இருக்கிறவங்கள்ட்ட வாங்கிக்கலாம்னு சொல்லி ஃபோன் அடிக்கிறாங்க ராமச்சந்திரன்ட்ட. என்ன சம்பந்தி, எங்கள் வீட்டுக்கு வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன், ஆனால் நீங்கள் வரவே இல்லையே, உங்கள்கிட்டயே நான் பேசணும்னு இருக்கேன், அதனால தான் ஃபோன் அடித்தேன். என்ன பேசணும், நான் தனியாக வந்து பேசிக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னோன்னா ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இவர் சைட்டில் வந்து நிறைய எதிர்பார்க்குறாரு போல இருக்கே. சரி என்ன பண்ணுறது, வீராவோட வாழ்க்கைக்காக நம்ம இதெல்லாம் செஞ்சு தானே ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன். ஒரு பக்கம் கல்யாணத்துக்கு தேவையான லிஸ்ட்லாம் வந்து எழுதிட்டு இருக்காங்க நம்ம வீரா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, அம்மா என்னம்மா தேவையில்லாதெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்க? ஏய் சாதாரண வந்து வெள்ளி குங்குமச்சிமிழி தானே எழுதியிருந்தேன், அதுக்கே அப்படி யோசிக்கிற? இது ஒரு ரெண்டாயிரம் ரூபாக்குள்ளே தான் வரும், இதுக்கே நீ இவ்வளோலாம் யோசிச்சியே, அடுத்ததெல்லாம் சொன்னால் நீ என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. பட்டு புடவை வந்து நாலு வேணும். என்னது பட்டு புடவையா? நீ வேற காட்டன் சாரி வாங்கிக்கலாம், அதுதான் ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கு பட்டு புடவை மாதிரி இருக்கும். நான் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாவில் நாலு பட்டு புடவை வேணுமா? சரி வாங்கிக்கிறேன் ஆறாயிரம் ரூபாக்குள்ளே. என்ன வீரா இப்படி சொல்கிற? வரவங்க யாரை பார்க்க போகிறாங்க? ஒன்றை தான் பார்க்க போகிறாங்க. நீ கட்டியிருக்கிற பட்டு புடவை தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது பட்டு புடவையை ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாலே யாரும் இந்த காலத்தில் கல்யாண பொண்ணுங்களாம் ஒத்துக்க மாட்டாங்க. நீ என்ன ஆறாயிரம் ரூபா போதுங்கிற? சில பல குடும்ப சூழ்நிலை காரணமாக எல்லாரும் ஒத்துப்பாங்களான்னு தெரியல. நான் ஒத்துப்பேம்மா, நம்மளோட குடும்பத்துக்கு என்ன தேவை ஏது தேவைன்னு எனக்கு தெரியாதா, இது போதுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. உனக்கு பெரிய மனசு தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாப்பிள்ளைக்கு ரெண்டு பவுன் செயின், ஒரு பவுனுக்கு மோதிரம், ஒரு பவுன் ரெண்டு பவுனில் வந்து கையில் காப்பு பிரேஸ்லெட் ஏதாவது செய்யணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏம்மா இது போதுமா? ஒரு பவுன் ரெண்டு பவுன் பட்டா கொஞ்சம் கம்மியாக தாம்மா இருக்கும், அஞ்சு பவுனில் வந்து பிரேஸ்லெட் போடலாமாங்கிற மாதிரி கேட்குறாங்க. சூப்பராக தாண்டி இருக்கும், செஞ்சிருவோம். அடித்தேன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான். என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் இதெல்லாம் எதுவும் வேணான்னு சொன்னாங்களே. ஆமாண்டி நீ சொன்ன மாதிரி இதெல்லாம் வேணான்னு தான் சொன்னாங்க. அவங்களோட கௌரவத்தை நம்ம தானே காப்பாற்றியானோ. ஓ தங்கத்தை கொடுத்தா கௌரவத்தை காப்பாற்றின மாதிரியா? சும்மா காமெடி பண்ணிகிட்டு இருக்காதம்மா. நீ சொல்கிறதெல்லாம் செஞ்சா எப்படி செலவாகும் தெரியுமா? நீ ஆயுசுக்கும் கடனை அடைச்சாலும் அடையாது போல இருக்கே அப்படின்னு நம்ம வீரா மாட்டுக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்ன நீ எதுக்கு எடுத்தாலும் வந்து முடியாது முடியாதுன்னா நம்ம கல்யாணம் பண்ணுறோமா இல்லை மாதம் மளிகை ஜாமாவுக்கு பட்ஜெட் போட்டுக்கிட்டு இருக்கோமா? எனக்கு ஒன்றும் புரியலையே. ரெண்டும் தாமா முக்கியம், பட்ஜெட் போட்டு தாமா இருக்கணும். உனக்கும் தங்கச்சிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும்ல. இன்னொன்று, கண்மணிக்கு வாங்கின கடனையே இன்னும் அடைக்கலை, அதுக்குள்ளே எனக்கு கடன்னா என்ன செய்யறதுன்னு தெரிலம்மா, சும்மானு இரு. சரி ரெண்டு பவுன் வந்து வளையல் வந்து போட்டுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பவுனில் ரெண்டு ஜோடி வந்து போட்டுக்கிறேம்மா. அப்பாடா இவளுக்காவது வாங்குறதுக்கு ஒத்துக்கிட்டாலே அது வரைக்கும் சந்தோஷம். கவரிங் நகை ரெண்டு ஜோடி போட்டிருக்கம்மா. ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க? கவரிங் எழுதிக்கிட்டு இருக்க. நான் கவரிங்கா சொன்னேன், தங்கத்தில் சொன்னேன். இனிமேட்டு உங்ககிட்ட பேசுறதுல பத்து பைசா கூட வேலைக்காகாது. அம்மா முதல்ல தெரிஞ்சுக்க, வந்தவங்களுக்கு என்னை பார்க்குறத விட வயிறார வந்து நல்ல சாப்பாடு வந்து போட்டோன்னு வச்சுக்கேன், இதுக்கு செலவு பண்ணுறதுக்கு பதிலாக ரெண்டு லட்சம் ரூபாவில் சூப்பராக வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வந்து போட்டுடலாம். அவங்களுக்கு என்ன தேவை, வயிறார சாப்பிட்டுட்டு மனசார வாழ்த்துனா போதும். மற்றபடி நான் வந்து மாப்பிள்ளைக்கு சீர் செய்யணும் இதெல்லாம் யோசிச்சோன்னு வச்சுக்கியம்மா செட்டே ஆகாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. வீரா நீ இந்த காலத்தில் தான் இருக்கியான்னு கேட்டால் எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குன்னு அவங்க அம்மா மட்டுக்கு கோச்சிக்கிட்டு கொடுக்குன்னு போகிறாங்க. பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணி பார்ப்பனா, இவன் என்னடானா காட்டன் புடவை வாங்குறேங்கிறா, கவரிங் நகையை வாங்குறேங்கிறா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ அம்மா வேற சமாதானப்படுத்தணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வீரா ஒரு டேரக்டரை வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. அப்படியே வந்து கை வச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ராமச்சந்திரன் கிட்ட வந்து கான்செப்டை வந்து சொல்கிறாங்க. சார் நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லும்போது ஓப்பன் பண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. கடை ஆல்ரெடி ஓப்பனில் தானே இருக்கும். அட கடவுளே, நான் கான்செப்டை ஓப்பன் பண்ணா உங்களுக்கு புரியலையா? கதையோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எப்படி இருக்குன்னு சொல்ல வரேன். ஓ, படத்தோட ஆரம்ப கட்டமா, சொல்லுங்கள் சொல்லுங்கள், கேட்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சண்டையோட வராங்க. இது நம்ம காவேரி அம்மாவோட கடை சரியா? என்னங்க புடவையெல்லாம் இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது, தரத்துக்கு ஏற்ற விலை எல்லா இடத்துலையும் இருக்கதாம்மா செய்யும். ஆனால் இங்கே ஒரு ஸ்பெஷல் இருக்குது, நீ பிடிச்ச புடவை எடுன்னொன்னே ரெண்டு புடவை எடுக்க சொல்கிறாங்க. ஏங்க ஒரு புடவை வாங்க தான் காசு இருக்குங்கிறீங்க, ரெண்டு புடவை வாங்கினா எப்படிங்க கட்ட முடியும் அப்படின்னு சொல்லும்போது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீமா, அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு புடவையிலையும் வந்து கொஞ்சம் பர்சன்டேஜ் வந்து கம்மி பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நம்மளால் வந்து இந்த புடவை வாங்க முடியலன்னா அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் ஆஃபர் வேற தருவாங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட திட்டத்தெல்லாம் சொல்கிறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. நம்ம பெரிய ஆர்டிஸ்ட்டை போட்டு எடுக்கலாமா? இல்லை சார் பட்ஜெட்டு சார் அப்படின்னு சொன்னேன். சின்ன ஆர்டிஸ்ட்டு போட்டால் சின்ன ரீச், பெரிய ஆர்டிஸ்ட்டை போட்டால் பெரிய ரீச். நம்ம சின்ன ஆர்டிஸ்ட்டை போட்டு பெரிய ரீச்சுக்கு வந்து கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னா அட்வான்ஸ் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே கடைக்கு வந்து போகிறாங்க. கடையை வந்து பார்த்தோன்னே வந்து நம்ம வீரா பக்கத்தில் நிற்கிறாங்க. நீங்கள் சொன்ன ஆர்டிஸ்ட்னா அது இவங்க தான், பக்கத்து வீட்டுக்காரங்க பொண்ணு மாதிரி இருக்காங்க, இவங்களே நம்ம நடிக்க சொல்லிடலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த டேரக்டர்.